தவெகவும் திமுகவும் தான் போட்டின்னு விஜய் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா உங்க கருத்து?
இல்ல இல்ல, அது அவர் சும்மா தம்பி ஏதோ சொல்லிட்டு இருப்பார். போட்டி வந்து அவர் இப்ப டிவிகே டிஎம்கேன்னு சொல்லிட்டே இருக்காப்புல. ஈரோடு கிழக்குல எந்த ரெண்டு கட்சி நேருக்கு நேர் மோதிச்சு? போட்டி யாருக்கும் யாருக்குமா இருந்துச்சு? நீங்களே சொல்லுங்க.
கலந்துக்கவே இல்லை,
ஈரோடு கிழக்குல மேலே ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா களத்துக்கு வரல,
போட்டியை போடல.
போட்டி போடல. எதிர்கட்சியா இருக்கிற ஏடிஎம்கே களத்துக்கே வரல, களத்துக்கே வரல. இந்த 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 கட்சி இதுல வந்து தம்பி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு விஜய், அவர் வரவே இல்லை. களத்துல நேருக்கு நேரா மோதினது எனக்கு தெரியும். அவங்க வலிமையான கூட்டணி வச்சிருக்கிறாங்க, வாக்குக்கு பெரிய அளவு காசு கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் நேருக்கு நேர் நின்று ஸ்டாலின் ஐயாவா சீமானான்னு ஒண்டி கொண்டி மோதினது நானும் அவரும் தான். டிஎம்கேயா என்டிகேன்னு தான் இங்க சண்டை அடைஞ்சது. திமுகவா தமிழ் நாம் தமிழர் கட்சியாங்கிறத அங்க போட்டி நடந்தது. நீங்க பாத்தீங்க, 8.5 விழுக்காடு இருந்த நான் 16.5 விழுக்காட்டுக்கு போனேன். அவர் என்னன்னா பெரியாரை எதிர்த்து பெரியார் மண்ணிலே போட்டிட்டு அவன் கட்டுத்தொகை வாங்கிடக்கூடாதுங்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க, 20,500 வாக்குல இங்க நிறுத்திடுறாங்க. அதுக்கு மேல என்னல, ஏன் என்னல நான் உறுதியா சொல்றேன், நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காத, நீ ஓட்டுக்கு காசு கொடுக்கறத தடுக்காத, நீ என் ஓட்டை மட்டும் நேர்மையா எண்ணிடுவான்னு நான் எப்படி நம்புறது? அப்ப அதனால அந்த இடத்துல போட்டினா அங்க போட்டி அங்க எனக்கு அவருக்கும் தான் இருந்தது, இப்பவும் இருக்கு. சொல்லிக்கலாம் நான் அங்க போட்டி, ஏடிஎம்கே நானும் போட்டி நானும் போட்டின்னு சொல்லு. எதுல போட்டி? கட்சி பேர்ல போட்டி இல்ல, கருத்துல போட்டி இருக்கணும். திமுக அப்படி ஒரு கொள்கை வச்சிருக்கு, அது தப்பு, என்னுடைய கொள்கை இது. அவன் கல்வி முறை, கல்வியை கொடுக்குற முறை சரியில்லை, நான் இப்படி கொண்டு வருவேன். அவங்க மருத்துவம் கொடுக்குற தரம் ரொம்ப சரியா இல்லை, நான் இப்படி உயர்த்துவேன். இந்த கோட்பாட்டுல தான் மாறணும். அவங்களுடைய மொழி கொள்கையிலிருந்து மாறுறோம், அவங்களுடைய எல்லா திட்டங்கள்ல இருந்து நாங்க வேறுபட்டு வேற கருத்தியல்ல நிக்கிறோம். அதுதான் மாற்று, அதுதான் போட்டி. அது திராவிடம், இது தமிழ் தேசியம். இவங்க எல்லாரும் பெரியார் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே பெரியார் தான். எனக்கு எங்க இனத்தின் முன்னோர்கள் ஒவ்வொரு எல்லாரும் பெரியார் தான். இன்னைக்கு போய் பேச போறேன்ல, என் தாத்தன் காமராஜ், அவனும் எனக்கு பெரியார் தான். புரியுதா உங்களுக்கு? இப்ப 30ஆம் தேதி மாலை போட்டு வணங்கல என் தாத்தன் முத்துராமலிங்க தேர் தெய்வ திரும, அவரும் எனக்கு பெரியார் தான். அப்ப என் இனத்தில் ஓராயிரம் பெரியார் இருக்கும்போது எனக்கு நீங்க ஒரே ஒரு பெரியாரை வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாரும் திராவிடம், நீங்க எல்லாரும் வாக்கு காசு கொடுப்பீங்க, நீங்க எல்லாரும் ஊழலும் நேர்மை, ஊழல் லஞ்சமும், நான் உண்மையும் நேர்மையும். அப்ப உங்களுக்கு நீங்க 3 பேரும் ஒரு கட்சி, நான் ஒரு கட்சி, நான் தனி கட்சி, இதுக்குள்ளதான் போட்டி இருக்குது. பிஜேபி, காங்கிரஸ், இந்தியம், இவங்க எல்லாம் திராவிடம், நாங்க தமிழ் தேசியம்.